ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்னைக்கு நீங்கள் JMK Vlogல நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் நிறைய நாள் கழிச்சு ரீச்சாக்கு வந்திருக்கோம். ரீச்சாக சுற்றி பார்ப்போம் வந்து சும்மா ஃபன்னாக தான் வந்திருக்கோம்.
என்னடா ரிச்சாக்கெல்லாம் இப்போ நிறைய இடம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கு.
பண்ணிருக்கிறீங்க கேட்குறீங்க. அதை விட நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஏனாக்கா மினி vlog போகிறீங்கன்னு கேட்டீங்க. அதுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் நிறைய இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல நிறைய இடத்துல பாட்டு கேட்குது. இப்போ பாட்டு கேட்க அதுக்கு கொப்பிரைட் பண்ணுறாங்க. அந்த ஒரு காரணத்தால நாங்கள் அந்த பாட்டு கேட்குற இடத்துக்கு மட்டும் நாங்கள் மினி vlog போட்டுட்டு, இப்படி நார்மல் பாட்டு கேட்க அப்படி வர இடத்துல நாங்கள் லாங் வீடியோ போடுவோம். நாங்கள் கேட்குறாங்க ஊரை விட்டு ஓடவா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மினி விளாக்கும் போடுவோம், லாங் வீடியோவும் போடுவோம்.
மறக்காம எங்களுக்கு இந்த லாங் வ்ளாக்குக்கு எப்படி சப்போர்ட் தாரீங்களோ அதே மாதிரி மினி வ்ளாக்குக்கும் தாங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கொப்பிரைட் பிரச்சனையால மினி vlog போடுறோம். நாங்கள் பாட்டு இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லாங் வீடியோ தான் போடுவோம். இப்போ ரீச்சாக வந்திருக்கோம்.
வந்து
ஏன் இந்த பதிலன்னா நீங்கள் ஒரு ஆக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் மினி vlog போடுறீங்கன்னா, அதுக்காக தான் இந்த பதில். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் ரீச்சாக பார்ப்போம். புது புது இடங்கள் திறந்துருக்கீங்க, இடங்கள், சாப்பாடு எல்லாம் அப்படின்னு பார்ப்போம்.
அதையும் முக்கியம் எங்களுக்கு சோறு தானே கிரு முக்கியம்.
அண்ணா வர கிரு வர
நானுக்கு தெரியல வீடியோல.
அண்ணா கிரு வர வந்திருக்கு. அப்படியே அவங்களோட
கிருவுண்ட ஃபேன்ஸா நிறைய பேர் கிருவுக்கு பர்சனலா கால் பண்ணி கேக்குறீங்களா, மங்க JMK வ்ளாக்ல ஆளை காணலேண்டு. கிருவுக்கு சரியான இயலாது, அதனால வ்ளாக்குக்கு இல்லை. இனி வ்ளாக்குக்கு வருவார். இந்த வ்ளாக்கை ஃபுல்லா பாருங்க கிருவுண்ட ஃபேன்ஸ். வாங்க போவோம். நிறைய பேருக்கு தெரியும் இதுதான் ரிச்சாண்ட
ஸ்டார்டிங் பிளேஸ்.
பிளேஸ். முன்னுக்கு இவர் போறாரு, இவர் தான் பில் வாங்க விட போறோம். பாத்தீங்கன்னா முன்னுக்கு பெரிய டைனோசர் இப்படி செமையா இருக்கு. நான்
இப்போ நாங்கள் பில் கொடுக்க போகிறோம்.
இங்க இப்ப புலின்ற வாயால இருந்து தண்ணி வருகுது. இப்ப புதுசு புதுசா கட்டி இருக்கு. என்ன சங்குல இருந்து தண்ணி வர மாதிரி செம்மையா இருக்கு. நிறைய இப்ப நிறைய உள்ளுக்குள்ளே நிறைய எடுத்துருக்கிறேன். ஓ ஐயோ, இவ்வளவு மீன் உண்டு.
மீன் எப்படி தண்ணி தண்ணியில
பொரிச்சு சாப்பிட அப்படி இருக்கு.
இவ ஏதோ இங்கிலீஷ்ல தான் பிறந்து வளர்ந்தவ மாதிரி ஃபுல்லா இங்கிலீஷ் தான் கதைப்பா. கெமிக்கல் தண்ணியா? எவ்வளவு மீன் உண்டு. என்ன கேட்டேன் தம்பி?
அந்த மீனை மாதிரி நானும் வடிவா இருக்கேன்.
அந்த மீனை விட தம்பி வடிவா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ, இதுக்குள்ளேயும் போலாம் அவனே.
இவ சாக்லேட் கடையா? அங்கேயும் வாங்கி தருவேன், இங்க என்ன கேளு வாங்கி தரேன். இப்போ இதுல புதுசா இங்க எல்லாம் விட்டுருக்கேன்.
பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் அதுல வாங்கி கொடுக்கலாம். எனக்கு தான் ஒன்றும் இல்லை, என்னத்த வாங்க?
ஒன்றுமில்ல ஒன்றுமில்லைன்னே சொல்லி கொண்டு உள்ள எல்லாம் ஃபுல்லா பனை ஓலையால பின்னுறது என்ன?
இது வந்து கூட பொருள் வந்து வாங்க.
பிடிக்குது, வித்தியாசமா இருக்கு.
செம்மையா
டைனிங் டேபிள்ல போய் வைக்கிறது.
சாப்பாடு இந்த மண்சட்டியில செய்யறது.
இந்த விலைக்கு
அவர்தான் பொஸ்.
இவர் தான் ரிச்சா முதலாளி. உங்க பேர் என்ன? பாஸ்கர், மிஸ்டர் பாஸ்கர். வேற முதல் முறை நாங்கள் இன்றைக்கு தான் சந்திச்சிருக்கிறோம். முதல் முறை சந்திச்ச தருணம்ன்றே சொல்லலாம். உங்க தான் பார்த்துக்கொள்ளுங்க.
இப்படி ஒரு பாசக்கார தம்பி எங்க பார்த்துருக்குறீங்க? எனக்கு தான் பிடிக்கிறான். ஸோ நாங்க ஏனண்டா உள்ள வந்ததெல்லாம் முக்கியம். இது இப்ப புதுசா கிணறு கிண்டி இருக்கிறீங்க. இது கிணறு இப்ப புதுசா வந்திருக்கு என்ன?
இப்போ ஏன் நாங்கள் இதெல்லாம் வீடியோவில் காட்டலன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட யூடியூப் சேனலில் முதல்ல நாங்கள் ரீச்சா வந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் தெரியும்.
நாங்க இதை விட முக்கியமான இடங்கள் நாங்களை புதுசா திறந்துருக்கு, அதை பார்க்கறதுக்கு தான் போறோம்.
காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
உண்மையாவே இப்படி இப்படி ஒரு இடங்கள் இருக்குது. என்ன டோல்ஃபின் இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்கு. பட் மற்றபடி இந்த இதெல்லாம் பழசு என்ன? ம். என்ன கோலா? Coca Cola. So நான் அங்கால போய் மிச்சத்தை பார்ப்போம் என்ன?
மெதுவா மெதுவா.
அம்மா சத்தியமா நல்லா இருக்கு.
என்ன பார்க்கலையா?
ஆமாம்மா,
என்ன எடுக்க போறீங்க?
மேங்கோல உண்டு, கோகோனட்ல உண்டு, வெண்ணிலால உண்டு, சாக்லேட்ல உண்டு. மூணு இடத்துல வந்து புரியல.
மணி ப்ளூபெரி வாங்குவோம். ப்ளூபெரி இருக்கா?
இருக்குது. அது வந்து பிளெயின் சோடாவும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி தருவோம்.
நல்லா இருக்கா?
குடி குடி.
ஒரு இன்னொன்று வாங்குவோமா?
எனக்கு உனக்கு உண்டு காணும்.
மது இந்தா. மது மதுரை இல்ல இல்ல.
ஒரு வாரம் நல்லா இருக்கா? இஞ்சல் தான் தூக்கிட்டா கொடுப்போம். தக்ஷிணா இந்தாங்க. இந்த இந்த குடிச்சு பேர் நல்லா இருக்காங்க. இந்த இந்த இருக்கு. போங்க, அந்த மாமாட்ட வேறு. ஊற்றி விட்டுறாங்க. ஓ. அது மாதிரி தான் தருவாங்க.
ம். அப்ப இனி மிச்ச வெடியா அங்கே குடிச்சு குடிச்சு போயிட்டு.
ஓகே, 1050 ரூபா பே பண்ண. சாக்லேட் இதை கொடுங்க. அது ரெண்டு வாங்குவோமா? அப்ப இன்னொரு சாக்லேட் உண்டு.
என்ன வேணும்?
அதான் வேணுமா? Okay okay, chocolate.
சரியா? எப்படி இருக்கு மணி?
நல்லா இருக்கு. இது மூணு நான் வாங்கின நாலுக்குள்ளேயுமே அது நல்லா. அந்த முதல் போட்டு கொடுத்ததுக்கு என்ன பேர்?
ப்ளூபெர்ரி பொப்பிங் பாபா.
அது டேஸ்டா இருக்கு. அதுக்கப்புறம் இது நல்லா இருக்கு. ம், தரோம் இருக்கு. வேணாமா? நல்லா இருக்கா? வந்தீங்கன்னா இந்த கடையில வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்குல்ல? இருந்தாலும்
பால் மிளகாய்.
அப்படி இருக்கு.
ம். இந்தா.
பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா பில் பார்த்தீங்கன்னா இவர் தான் கொடுக்குற. நல்லா இருக்கா?
குடி.
கிருவை தான் வீடியோவில் எடுக்கணே.
நல்லபடியா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துவேன்.
ஓகேக்கா.
ம்.
குடி குடிக்கிட்டா.
அடுத்த முறை யார் வந்தாலும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு ரீச் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால இந்த இடமெல்லாம் புதுசாக கட்டியிருக்கேன். நான் பட்டு இந்த இடமெல்லாம் புதுசாக கட்டியிருக்கு. சட்டப்படி இருக்கு. இதெல்லாம் நாங்கள் முதல்ல பார்க்கல. உள்ளுக்க போல இது ஃபுல்லாக லவ்வர்ஸுக்கு மட்டும். அப்போ நாங்கள் சிங்கிள், அதனால போகக்கூடாது மணி. போகும்போது தலைக்கிட்டு அப்படின்னா இது லவ்வர்ஸுக்கா? நீ சிங்கிள் லவா வழிய பரவாயில்ல, போ, போயிட்டு வா. பாப்போம், சாதனை ஒன்று படைச்சிட்டு வா.
அப்படியே அதுக்காக இப்படி சுத்தி அப்படி.
செவா போறா. போயிட்டு வா.
நான் மேல நிலையில கீழே தண்ணி கலந்து நான் அதுக்காக இடைக்குள்ளால புந்து போய் வந்துட்டேன்.
வாங்க போ.
இது என்னதோ தெரியாத, ஆனா புதுசா கட்டி இருக்கு. நம்ம வரும்போது இதுல இல்ல. சீனா பெருசுவ.
நான் படிச்சிருக்கேன் கொஞ்சம்.
எப்ப தெரியும்? எப்ப எனக்கு தெரியாம ஸ்கூலுக்கு போனேன்?
வீடியோல போட பார்த்தீங்க தானே? இங்க பாத்தி, அவர் சாதனை படைக்கிறேன். தண்ணி அப்படி விடாம போய் கொண்டிருக்கோம்.
போகலாதா?
நாங்களும் போகலாம். நானும் பார்த்துட்டு வருவா.
வீடியோ எடுக்கிறோம், போகலாம்.
நான் கூட படிச்சுட்டு போறேன்.
இப்ப பார்த்தா எங்களை விட்டுட்டு அவனுங்களை இங்காலங்க போட்டானுங்க. அந்த
எங்கால என்ன பார்த்தீங்கன்னா நாட்டு சென்டருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மூன்று ஒழுங்கு வரும். இப்படி இப்படி நேர ஒழுங்கு வந்து இப்படி திரும்புறது. ஆண்டவர் இதுலேயே நின்ற முகம் விட வடிவா இருக்கி.
சரி, கதையை சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா இப்படி நாங்கள் இப்படி நேராக போகிறதுக்கு நாங்கள் இதில் இருக்கோம். அவையில இப்படி சில குறுக்கால போயிட்டு மேண்டு
நாங்க போறது அந்த அந்த இடத்துக்கு எங்க தெரியல, மறைக்குது. அந்த இடத்துக்கு போறோம்.
அப்புறம் அவையில் பார்த்தீங்கன்னா இஞ்சால போயிட்டு மேண்டு பார்த்தீங்கன்னா இஞ்சால பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பார்த்த இடம் முதல்ல.
சும்மா உங்களோட வீடியோ எங்களோட வீடியோ உள்ள போய் பாருங்க இருக்குது.
இருக்கும். அப்போ நாங்கள் அங்கால போகல, நாங்கள் இங்கால போகிறதுக்காக இதில் வந்து
ஏனெண்டா இந்த எடுக்காம தான் இருந்து நாங்க வீடியோ திடீர்னு ஏன் எடுக்கிறேன்னா நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கிறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவோம்ண்டு. நிறைய பேர் கேட்டுட்டீங்க உங்களுக்கு என்னென்று சிங்களம் தெரியுமெண்டு. எங்களுக்கு எப்படி சிங்களம் தெரியுமெண்டா ரீசன் வந்து
நம்ம எப்படி தெரியுமா, எங்களோட அப்பா செத்தா பிறகு நாங்கள் இப்போ எங்களோட குடும்பத்தில் எல்லா அப்பா கண்ணுக்கு முன்னுக்கு தான் செத்தவர். அப்பா சாக எங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தவிர்த்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வார்டில் போய் அட்மிட் ஆகுற அளவுக்கு எல்லாருக்குமே இல்லாமல் வந்தது. அப்போ ரீசெண்டாக எங்களை பற்றி எங்களால் அந்த வீட்டை இருக்க முடியல. எங்கள் அப்பா ஞாபகம் எங்களை இருக்க முடியல. ஸோ அதனால் என்ன சொன்னாங்க, நம்ம மதுவக்காண்ட ஹஸ்பண்ட் வந்து நிகம்பு தானே, அப்போ அங்கே போயிருந்தோம் நாங்கள் 1.5 வருஷம் போய் அங்கே இருந்தோம் நாங்கள். அப்போ நான் ஓயில் படித்து கொண்டு இருந்தபடியே நான் உங்கள் அக்கா விட்டு நின்று என்னை தவிர்த்து இவங்களெல்லாம் அங்கே போயிருந்து எல்லாமே நானும் அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டு அங்கே போனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிங்களம். இப்போ ஒரு கடைக்கு போய் எங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னாலும் நாங்கள் சிங்களத்தாலாம் கேட்டு வாங்கணும்னு சுச்சுவேஷன் ஆகிட்டு. அப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு நாங்கள் என்ன செய்யணும், சிங்களம் பழகித்தான் ஆகணும்ன்ற ஒரு இது வேற. படிக்கலாம் இல்லை அந்த
சும்மா நார்மல் ஒரு இடத்துல போய் இருந்தோம்னா நம்மளுக்கு அவங்க கதைக்கிறத
பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல சிங்களத்தாலாம் கய்ச்ச ஒரு பொருள் கிடைக்கும்னா இப்போ அவங்க கதைக்கிறத பார்த்து முதல் சைகை மூலியமா கய்ச்சி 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 பிறகு பழகிட்டு
பழகிட்டு அதை விட இசான் அண்ணன் அதில் யார் அந்த சிங்களம் என்னது என்ன கேட்ட நீங்கண்டா இசான் அண்ணன் அம்மாவை கேட்ட நீங்க. நாங்கள் அவாவை காட்டலையேன்னுண்டா அவைகளுக்கு இந்த சோசியல் மீடியாண்டா என்னன்னு தெரியாது. ஸோ அதனால காட்டல.
அவ எடுக்கணுமான்னு தோணலை. ஸோ நாங்கள் எடுக்கலை. எடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா எடுக்கலாம்.
எடுக்கலாம். இப்போ நாங்கள் ஏப்ரலும் போவோம். கண்டிப்பாக ஏப்ரல் போய் நிறைய வீடியோ போடுவோம். அதுதான் உண்டு. அடுத்தது நிறைய பேர் சொன்னீங்க, நீங்கள் சிங்களம் கதைக்கிறீங்க, இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், நல்ல டேலண்டான பிள்ளைகள் அப்படின்னு இல்லை. ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாகவே நாங்கள் அப்படியே மாறிக்கொண்டு போகலாம். அதே மாதிரி எங்கே போகிறோமோ அங்கே நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறணும்.
இடம் பொருள்கள் பார்த்து பழகணும்ன மாதிரி போற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளும் இருக்கணும்.
ஸோ டீம் எல்லாமே வந்துட்டு நாங்கள் போய் பின்னுக்கு பார்ப்போம். சரியா? வாங்க மிச்சத்தை பார்ப்போம்.
கட்டியிருப்போம்.
பாருங்க,
இதுக்கெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ் அந்த அந்த இதெல்லாம் இருக்கு. உனக்கு ஸ்டார்டிங்கே ஒரு வண்ணாத்து பூச்சி வந்து வரவேற்குது. ரீச்சா வந்து இது நீ சுனிதா வில்லியம்ஸ் மாறன்.
இங்க போ.
உனக்கு என்ன இருக்கு?
இதுல நான் மனசாட்சி சொல்ல மணி எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அதான் சொல்றேன்.
சுனிதா வில்லியம்ஸ் அவ எங்க, நாங்க எங்க இருக்கோம் யோசிச்சு.
ரீச்சா குளிர் களி.
குளிர் சளி.
குளிர்களி, குளிர்களியா, குளிர்களி. குளிர்களின்னு பிரம்ப வாசிக்காம குளிர்களி சேர்த்து வாசிக்கணும்.
ஐஸ்கிரீம்.
தம்பி தம்பி தம்பி, எங்கால போ.
கொட்டையில அங்கால வருது. இங்கால போ.
இங்கால போ.
இங்கால போ.
நல்லா இல்லை. அது கூட ஒன்றுமே இல்லை. இதானே வாரது எங்கேயுமே.
இங்க ஃபுல்லாவே விளாடுற இடம் உங்கடா.
கண்ணு குளிர்ச்சியாக தான் ஒன்றுமே இல்லையே. ஹலோ கேர்ள்ஸ், அங்க நிற்கிறோம், அங்க போவோம்.
இவ்வளவு இந்த கொட்டையில
ஏறணும் ஏறணும்.
டிக்கெட் எடுக்கணும் போல. டிக்கெட் எடுக்கணும் போல. என்னடா? ஆஹா, ஏறக்கூடாது, ஏறக்கூடாது.
அப்படி என்ன தங்கச்சி மாதிரி இருக்கா?
அது வடிவா இருக்கு. அது உங்களோட வடிவா இருக்கு.
ஹாய், ஹலோ டியர்.
இங்க அந்த பொடியனோட சண்டை புடிச்சு தேறி இருக்கு. அந்த பொடியன் வந்து மூஞ்சிக்கு முன்னுக்கு சொல்லிட்டு இது சின்ன பிள்ளை விளையாடுறதுண்டு.
கண்டா பேசுவான், அவன் பேசுவான்.
இறங்கு பாட்டு.
பேசுவான், அது நான் பேசுற பேச்சு வேலை
எருமை சவாரி இது நான் முந்தி சின்ன வயசுல கொழும்புல விளையாண்டுருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பேர் என்னன்னு தெரியாது, பட் நல்லா இருக்குது. இதுக்குள்ள ஏறி இருந்தா சுத்தம் பண்ணி நினைக்கிறேன். என்ன மணி ராட்டினம் போல, என்ன ராட்டினம், பட் டிஃப்ரெண்டான டிசைன்லாம் செய்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா காத்துகளும் நல்லா தான் இருக்குது. என்ன என்ன மணி இருட்டா இருக்கு? வெளிச்சமா இருக்கு. இப்போ வெளிச்சமா இருக்கு. நல்லா இல்லை போய்.
பீஃப் சமோசா சிக்கன் இதெல்லாம் அது வேண்டாம்.
வெக்கையா இருக்கு.
நீ வடிவா தான் இருக்கிற. இங்க பாத்தீங்கன்னா இது வந்து எங்க இருக்குன்னா இந்த ரிச்சாக்கு வந்து தொங்கலுக்கு வரும்போது இந்த இந்த இடம் இப்போ எங்கே இருக்குன்னா ரிச்சா இந்த பிளேஸுக்கு வந்தீங்கன்னா தொங்கல் இருக்கு. இதில் வந்தீங்கன்னா நெய்தல் ரெண்டு அடிச்சிருக்கும். அங்கே தான் சாப்பாட்டு கடை இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான நிறைய நிறைய இடங்கள் கடைகள் எல்லாம் நிறைய சாப்பாடு இருக்கு. இப்போ மணி தான் அதை ஆர்டர் பண்றா எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாவா சொல்லுங்க.
இங்க பாரு. இங்க வந்து நெய்தல் ஸ்பெஷல் இருக்கு சரியா?
ம்
நெய் நெத்தலி நெத்தலி புட்டு கொத்து இருக்கு.
புட்டு கொத்து.
ம்
நாங்க இதுல ரெண்டு சாப்பாடு நெத்தலி புட்டு கொத்து, பூரி பாஜி இருக்கு.
ம்
அது வந்து சாப்பிடுவோம்மா.
பூரி பாஜி என்ன?
அந்த பூரியும் இந்த ஏதாவது கறியும் தண்ணி நினைக்கிறேன், கேட்டு பார்ப்போம் சரியா?
ம் இல்ல
யா
இந்த புள்ள விழுந்தா உனக்கு என்ன செய்யுது?
அதனால எனக்கு பெரிய மனசு எனக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கு கடை, அங்கதான் முதல்ல நாங்க சாப்பிடுறது. நான் இங்க 2 நேரம் வந்து அங்க சாப்பிடுறது, 3 நேரம் வந்து நான் இங்க அங்க சாப்பிடுறேன். இது 4ஆம் நேரம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க சைடுல நெய்தல் புதுசா ஒரு கடை திறந்துருக்காங்க.
டிஃப்ரெண்டா இருக்கு இங்க எல்லாம் பார்த்தா.
இங்க வந்து நல்லா இருக்கு, அங்க விட இங்க நல்லா இருக்கு. ஆனா அங்க என்ன ஏசி, இங்க ஏசி இல்ல. ஆனா இங்க நல்லா இருக்கு.
ஆனா எதிர்காத்தீங்க.
இங்க எதிர்காத்துல இயற்கை காத்து,
இயற்கை காத்து. அச்சோ, எதிர்காத்து இல்லப்பா, இயற்கை காத்து.
இயற்கை காத்து அடிக்குது, நல்லா இருக்கு.
அதை விட அவங்களோட மெனு காட்டும் படிவா இருக்குது.
இங்க மெனு கார்டு நல்லா இருக்கு. அதை விட பாத்தீங்கன்னா சாப்பாடு நெய்தல் எல்லாமே ஸ்பெஷல் ஸ்பெஷலா டிஃப்ரெண்டா இருக்கு. நாங்களும் டிஃப்ரெண்டா 6 சாப்பாடு வித்தியாசம் வித்தியாசமா ஆர்டர் பண்ணினான். வரட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். இப்படி புதுசு புதுசா ட்ரை பண்றதுலான அந்த சுவாரஸ்யம் இருக்குது. இப்ப நாங்க அங்கேயே டேஸ்ட் பண்ணி பார்த்து அங்க நாங்க ரிவ்யூ சொல்லி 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 கலைச்சாச்சு. அங்க வேண்டாம், அங்க வந்து சாப்பிட்டு ஒருக்கா தான் வீடியோ எடுத்திருக்கோம். என்ன ஒருக்கா தான் வீடியோ எடுத்திருக்கேன் யூடியூப் சேனலுக்கு. அது 4ஆம் நேரம் வந்து இப்போ இங்கால சைட்ல புதுசாக சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
அதை விட எப்படி இயற்கையை ரசிச்சு சாப்பிட நல்லா இருக்கு.
நீங்க அங்க இல்ல சாப்பிட்டுட்டு சொல்லுவோம், அங்க சாப்பிடுங்களா இங்க சாப்பிடுங்களா. நாங்க சாப்பிட்டுட்டு சொல்றோம், நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
எல்லாமே ரிச்சாக தான் இருக்குது.
எல்லாமே ரிச்சாக்கெல்லாம் இருக்கு. அங்க முன்னுக்கு சாப்பிட போறீங்களா இங்க சாப்பிட போறீங்களான்னு பாருங்க. நீங்க வரும்போது சொன்னீங்கன்னா பசிக்குது அங்க சாப்பிடுவோம், அங்க சாப்பிடுனா இங்க வந்திருக்கலாமா?
ஓ தம்பி சாப்பிட்றப்ப தானே தம்பி, அங்க சாப்பிட்டுட்டு இங்க சாப்பிட்றப்ப தானே.
நீ அண்ணா அங்கேயே சாப்பிட்டு வந்து இங்கேயே சாப்பிட்டுருப்பியா? கீர்த்தி கரெக்டா அதுல அங்கேயே சாப்பிட்டு வருவோம். அங்கே சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டு
என் நண்பன் இருக்கான்.
இதுல வந்ததுல பிரசாதம் நான் மட்டும் தான் நல்லா இருக்கு. அந்த மாதிரியே கிடக்குது உண்மையா.
உண்மையா என்ன தெரியுமா? தெரியா
இந்த அரக்குகிரு பார்த்தீங்கன்னா இது பீஃப் பிரியாணி. நாங்கள் ஆர்டர் பண்ணினதில் இது வந்தது பீஃப் பிரியாணி. கீர்த்தி தான் சாப்பிட்டது. நல்லா இருக்கலாம் கீர்த்தி?
செம்மையாக இருந்தது. ஸோ நான் உண்மையாகவே நிறைய இடத்துல சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இது நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை விட நல்லா இருந்துச்சு.
ஆனால் என்ன கொஞ்சம் ஆயில் கூட அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி.
பெரிய லெக் பீஸ். ஆனால் நல்லா இருந்துச்சு. சிக்கன் பொரியல் நல்லா இருந்துச்சு.
அந்த ரைஸ் வந்து ஒன்று தான், கறியை தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தந்திருந்தாங்க. ஆனால் டேஸ்டெல்லாம் ஓகே, நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் எண்ணெய் மட்டும் குறைவாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி சாப்பாடெல்லாம் சூப்பர்.
சம்பளோட சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு கூட உண்மையாகவே.
நல்லா இருந்தது. போனால் வாங்கி எல்லோரும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மாறி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது இறால்.
இறால் பிரியாணி. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் இந்த கீர்த்தி அக்கா மட்டும் சாப்பிட வச்சு எடுத்துனாங்கடா. அதில் சாப்பிட்டு கொண்டு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் முதலே கீர்த்தி அக்காவை சாப்பிட விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக எடுத்து கொண்டு வந்தாங்க. இறால் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா இறால், சிக்கன், பீஃப் மூணுமே ஆர்டர் பண்ணினாங்க. ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்னு எல்லாரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க.
ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் தனித்தனியாக ஆர்டர் பண்ணி ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிட்றத விட ஆளுக்கு ஒவ்வொரு சாப்பாடு ஆர்டர் பண்ணி எல்லாரும் கலந்து சாப்பிட்றது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு இது. ஆனால் இதுலேயே பெரிய ட்விஸ்ட் இதுதான். இந்த ஒரு வெங்காயத்தை கடிக்க போக கடைசியாக வாய் ஃபுல்லாக வெங்காயம் தான் வந்து மாட்டுப்பட்டது. நல்லா இருந்துச்சு. இதில் இந்த கறி நல்லா இருந்துச்சு.
ஏன் பிரியாணி கீர்த்தி அக்காவை சாப்பிட விட்டு டேஸ்ட் பண்ண எடுத்துனாங்கன்னா சிக்கன் பீஃப் எல்லாம் வருது தானே, அது நான் சாப்பிட்றேன் இல்லைன்றபடியா அதை மட்டும் கீர்த்தி அக்காவை சாப்பிட வச்சு வீடியோ எடுத்துனாங்க.
மொத்தம் கேட்க முடியாது. அப்படி சொல்றேனே.
அடே என்ன அனுப்பிடலாமேடா. அதுதான் காசு கட்டில கிடக்கு. என்ன என்ன ரேட் பண்றியா அப்ப?
அது இது இல்லை.
எப்படி இருக்கு மணி?
அது நீ அது ஃபில்டர்கள் போட்டு பகல் டைம்ல
இல்லை, இதெல்லாம் அதெல்லாம் கப் ரெடி பண்றேன். அப்ப இதெல்லாம் வராதுடா. அந்த கப் இதெல்லாம் விழாது தானே என்ன ரெடி பண்ணா?
எது? நான் இது எடிட் பண்ணல. ஆனா அது
அப்படி
மணி டேஸ்டா இருக்கா?
செம்மையா இருக்கும்.
எப்போ என்ன சொல்லுது சாப்பாடு?
பாடியில
ம்
இதுவும் நல்லா இருக்கா? ஏய், கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்.
பக்கத்துல நான் இருக்கிறேன், தெரியுது உனக்கு.
போகணும். நான் மாதிரி ரைட்டு வரேன்.
எப்படி இருக்கு?
கறியெல்லாம் சாப்பிட மாட்டோம். சாப்பாடு போகிற லெவலாக இருக்கு.
ம்
வா, நான் லைன்ல நிக்கிறேன். இல்லை மணி காணு மணி சாப்பிடாத விடு.
நான் இன்னும் மறைச்சது எனக்கே மறைக்கிறது. என்ன பண்ண?
என்ன மணி?
சாப்பிட இதை எந்த கையால பிடிக்கிறேன்னு யோசிக்கிறேன்.
உள்ளத்தை போட்டு வச்சுருக்காங்க.
இது வந்து சீ ஃபுட் பாஸ்தா.
Cheese pasta.
அங்கேயே கொடு.
ஹீட்டா?
சூடு சும்மா தூக்கலா இருக்கு. Cheese pasta.
Chicken சாப்பிடுங்க. எடுங்க. எல்லாரும் விடுங்க.
நல்லா இருக்கா?
பரவாயில்ல. அண்ணா, அந்த பிரியாணி இருக்கா? பார்த்தீங்கன்னா நாசி குரான் ஆர்டர் பண்ணாங்க.
கொஞ்சம் இருக்கட்டும், அடிக்கிற காத்துக்கு வாரிடும்.
நாசி குரானுக்கும் பார்த்தீங்கன்னா கனமாறால் நண்டு எல்லாமே சும்மா அதிகமாகவே போட்டுருக்குன்னா.
முட்டையை பிச்சுடாத மணி. ஓடி அப்படி நான் வாங்கி வாங்கி போட்டுறேன்.
கிலோ அப்படி எதுக்கு ஒரு வாய்க்கு போடு.
ஆ.
தூக்கி போடு.
இந்தா. மடி மடி. ஷோ, வளமும் இல்லை மணி உண்மையாவே.
அட, கடிக்க உடைச்சிட்ட உடைச்சிட்ட.
ஊத்தாதே. அது வந்து ஆள் இதா இருந்தது. இதான் ஓகே இருக்கு.
வாய் கூட ஃபுல்லாக போடு. மிக்சிலாம் மஞ்சள் கருது. அங்கே எல்லாம் வாய் தாடிலாம் மஞ்சள்.
எவ்வளவுதான் கரண்ட் இருந்தாலும் இந்த கையால சாப்பிடுற மாதிரி வேற அதே மணி.
இந்த கட்டு போல போடு.
எங்கது?
பயப்பட்டு கணக்கு கணக்கு வேணாம்.
நல்லா மணி எப்படி இருக்கு? அம்மா சத்தியமா நல்லா இருக்கா? மக சொல்ற நல்லா இருக்கு.
கனவா இருக்கு.
அவன் பாசக்காரன், அவன் இவனை வளர்ப்பான்.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் விடு, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இன்னைக்கு.
அங்கே வேணுமா?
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 ஓ, இந்த கணவாயில இருக்கு, சாப்பிடுமா சாப்பிடுமா.
இது கரெக்டா?
சுட்டுட்டா.
இந்த ஜூஸை கொடு.
அம்மா
தம்பிக்கு எப்படி கொடுக்கணும்?
ஏரியா அத
ஒன்றுமே இல்லை.
ஏதோ படிச்சவங்க மாதிரி எழுதுறாங்க. மணி, சாப்பாடு எப்படி இருந்தது? எடுத்துட்டேன். சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு குட்டுன்னு சொல்ல மாட்டேன், பேட்டுன்னு சொல்ல மாட்டேன்.
என்ன ஓ மா மட்டும் ஓகே.
நடுவில்
நல்லா இருக்கு. சரி போமா.
ஓகேன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு.
இப்போ நாங்கள் இங்கே தான் அங்கால போவோம். Thank you.
பாட்டு கேக்குது.
பக்கத்துக்கு இருங்க, ஃபர்ஸ்ட் அடிக்கட்டு.
200 ரூபாயா? 500 ரூபாயா? ஆ நான் மூணு. ஓ இல்லை இல்லை, ஒன் ஷாட்டுக்கு 200 ரூபாயா? ஒன் ஷாட் தானே அவங்களுக்கு.
இது வேற அடிக்கிறது பவர்னு பார்க்க.
எடுக்கணும்.
அடிப்பா பிரசாத், உங்களோட இடத்துல அடிச்சு பாருங்க.
இப்ப அடிக்கடி
தர மாட்டாங்களா?
750 மேல போனா 1000 ஓகே தருவாங்க.
அடிக்கலாமா?
ஆடி
எத்தனை ஆயிரம் வரணுமா? 1000 வரணுமாமா?
வர வாய்ப்பே இல்ல.
எத்தனைடா?
472. பிரசாத், நீ அடிச்சு பாருங்க.
நீ அடிக்கலாம்.
நான் அடிச்சு
இரு, அடிச்சா
நான் அடிச்சா, நீங்க அடிங்க, நீ அடிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தியை விளையாடினவா. ஆனால் இது கீர்த்தியெல்லாம் ஜெயிக்க முடியல.
அது கல் அணுனி ஆட்டம். 15 செகண்ட் தான் தலைவினமா மக்களே அதை பிடிச்சி அமர்த்தணுமா. ஆனால் பொம்மை இதெல்லாம் ஜெயிக்க இயலாது, கஷ்டம்.
ஆனால் ஜெயிக்கலாம், பட் ஆனால் விளையாட முடியல.
கூட டைம் தந்திருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பேன். கப்பு நம்மளுக்கு தான். அதுக்கு பிறகு நீ
பிறகு பார்த்தீங்கன்னா நான் விளையாடுவேன், எனக்கும் அதே சோதனை தான். நானும் இது எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் எடுக்க முடியல.
எடுக்கலாம போச்சு.
அங்கே எடுக்க முடியல. சரியான கவலையோட விட்டுட்டு வந்துட்டேன்.
டப்புன்னு டைம் முடிஞ்சிரும்.
வெளியே இருக்கிறவங்க எப்படி வந்து உள்ள இருக்கும்போது
அதுலயே ஒன்று இருக்கு. அதில் கொஞ்சம் இருக்கிறது.
உங்களுக்கு பார்க்க வந்திருக்காங்க.
என்ன
பார்த்துட்டு வந்திருக்காங்க.
வாங்க வாங்க. இதெல்லாம் வீடியோ எடுத்தா நினைக்குது.
இந்த மாதிரி
என்ன எடுக்காத எடுக்காத
எடுக்க இல்ல. பொக்கைய வந்துட்டு மணி வந்து யோசிக்க இருக்கே இல்ல. அத வந்து மனுஷனே எடுக்க வேணாம் மட்டும் சொல்லல, நான் எடுக்க இல்லையே.
ஊருக்கு வேலை இல்ல. ராஜ்யம் ரெண்டு பேரும்
போ மணி, நீ வந்தா சரி மணி.
அவன் அவர் மறைஞ்சான்.
விளம்பரப்படுத்துறா, கொஞ்சம் சும்மா இருங்க.
விளையாடி கொண்டு
இங்க விளையாடுறதுக்கு இது இது என்ன ரெண்டு பேரு
வேலை காட்டுல
அடுத்தது அடுத்தது அங்கே
வா,
நிறைய வேலை கிடக்கு, அதான் நிறைய வேலை இருக்கு.
வா வா வா. ஐயோ.
பாயிருச்சா. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ரிச்சால இருந்து என்ன தடி வாங்கிட்டு போறோம்னா இதுதான். இது வந்து எனக்கு பிடிச்சது. அது வந்து சமையலுக்கு தான் உபயோகமாகும். இது எங்களுக்கு இது வந்து கிரும் லியாவுக்காக ஜெயிச்ச கிஃப்ட்.
அது வந்து ஒரு போல் வந்து அடிச்சா அதுக்கு வந்து இது கிஃப்டா தெரியும். அது வந்து கிரு ஜெயிச்சு எடுத்தது.
கிரு ஜெயிச்சு எடுத்தது. இப்ப நாங்க என்ன செய்யறோம்னா போக போறோம் வீட்டை.
இது வின் பண்ணி எடுத்தது.
ஓ, இது அதாவது ஜெயிச்சு எடுத்தா வின் பண்ணி எடுத்தா ஒன்று தானடா.
நாங்க டீசெண்டா வின் பண்ணி எடுத்ததுன்னு சொல்லுவோமே.
வின் பண்ணி எடுத்தவனா எடுத்தவனாமல எடுத்தவன். இப்ப தான் கொண்டு போறோம் நாங்க. வெளியே போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
யாருமே
வெளியே போயிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கிட்டு முடிஞ்சது. இப்போ நாங்கள் வீட்டையும் போக வலிக்கிட்டோம்.
சந்தோஷமான ஒரு பயணம் என்ன?
ஓ.
உண்மையாவே ரிச்சால நிறைய இடம்.
ஒரே ஒரு கவலை, மதுக்காவையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு வந்ததான் கவலையாக இருந்துச்சு. தர்சனி அம்மாவெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க, கவலையாக இருந்துச்சு. ஆனால் பார்த்துக்கிட்டு முடிஞ்சது, சந்தோஷமா வலிக்கிட்டோம். இனி நின்று காய்க்கிறதுக்கு தெம்பில்லாம் அப்புறம் வந்து வானத்துக்கு ஏறியாச்சு. வீட்டையும் வலிக்கிட்டோம். நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சால முதல்ல விட இப்போ புது புது இடங்கள் வந்திருக்கும். நல்ல நல்ல சாப்பாடும் இருக்குது. எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்த்து.
இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. கண்டிப்பா உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிச்சாடா யாருக்குமே பிடிக்காதுன்னு இல்லை, பிடிச்சிருக்கு அப்படிங்கிற. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.